சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஆனால் ரூபாய் ஐந்தாயிரம் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆண் பெண் சொல்லி யாராக இருந்தாலுமே இந்த திட்டத்தில் வந்து பயனடைய முடியும். இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும்னா உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகியிருந்தாவே போதுமானது. நீங்கள் மாதம் மாதம் வந்து ஐந்தாயிரம் ரூபாங்கிறது கண்டிப்பாக வாங்க முடியும். ஸோ இதற்கான தகுதிகள் என்ன, அந்த திட்டம் என்ன திட்டம், எங்கே வந்து நம்ம போயிட்டு அதுக்கு அப்ளை பண்ணுறது, எப்படி இந்த திட்டத்தில் இணையிறது அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அட்லீஸ்ட் உங்களால் ஷேர் பண்ண முடியலனா கூட நீங்கள் பண்ணுற லைக் மூலமாக இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வயதான நபர்கள்னு சொல்லி அதிலிருந்து தொழிலாளர்கள் வரையுமே அனைவருக்குமே ஒரு பொருளாதார பாதுகாப்பை வழங்குறதுக்காக தான் இந்த திட்டம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக தொடங்கினாங்க. ஃபர்ஸ்ட் திட்டத்தினோட பேர் பார்த்துடலாம். அடல் பென்ஷன் யோஜனா அப்படிங்கிறதான் இந்த திட்டத்தோட பெயர். இந்த திட்டத்தோட வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா சேர்றதுக்கான வயது வரம்பு உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகியிருந்தாவே போதுமானது. ஸோ பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்குது, இல்லை நாற்பது வயசு ஆகுதுன்னா நீங்கள் இந்த திட்டத்தில் இணைய முடியும். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க இந்த திட்டத்தில் வந்து பயன்பெறவே முடியாது. வயது வரம்பு வந்து சொல்லிட்டோம். இந்த திட்டத்தில் எப்படி இணையலாம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. ஸோ அங்கே டேரெக்டாக போயிட்டு நான் அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் இணைஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் வந்து இந்த திட்டம் என்கிறது இருக்கும். ஸோ இந்த ரெண்டு வழிகள் மூலமாக உங்களால் இந்த திட்டத்தில் இணைய முடியும். மாதத்துக்கு வெறும் நாற்பத்தி ரெண்டு ரூபா பே பண்ணுறது மூலமாலேருந்து இந்த திட்டம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இல்லைனா நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மாதத்துக்கு எனக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபா வேணாம், எனக்கு கொஞ்சம் மாதம் வந்து வருமானம் ஒரு அஞ்சாயிரரூபா வர மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மாதத்துக்கு வெறும் ஒரு இரநூத்தி பத்து ரூபா பதினெட்டு வருஷத்துக்கு வந்து நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் வந்து இந்த அஞ்சாயிரரூவாங்கிறது வர ஆரம்பிக்கும். இந்த பதினெட்டு ஆண்டுகள் கழித்து முடிஞ்சு உங்களுக்கு எப்போ அறுபது வயசு ஆகுதோ அப்போ இருந்து இந்த அஞ்சாயிரரூவா அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். இதில் நீங்கள் கணவன் மனைவியாக இருந்தாலும் ரெண்டு பேருமே இணைந்து பயனை வந்து பெறலாம். இதில் சொல்ல போகணுன்னா உங்களோட வயசான காலத்தில் யார் கையையும் எதிர்பார்க்காம நீங்கள் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த திட்டம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னால் வந்து இரநூத்தி பத்து ரூபா பே பண்ண முடியாதுங்கிறவங்க நாற்பத்தி ரெண்டு ரூபாலேருந்து கூட ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா மாதம் மாதம் ஆறாயிரம் ஆயிரம் ரூபாங்கிறது வரும் உங்களுக்கு. நீங்கள் அந்த பதினெட்டு வருஷம் கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபது வயசு ஆகும்போது அதிலிருந்து லைஃப் டைமுக்கும் வந்து இந்த அமௌண்ட்டுங்கிறது வரும். இன்கேஸ் நான் இந்த திட்டத்தில் பயன் பெறலை, அதுக்குள்ளே இறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் கணவனாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு போகும், மனைவி இறந்துட்டாங்கன்னா கணவனுக்கு வரும். ரெண்டு பேருமே இல்லை அந்த இது அமௌண்ட் இருக்குன்னா அது நாமினியாக நீங்கள் யாரை செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு அவங்க லைஃப் டைம் வரையுமே வந்து இந்த அமௌண்ட்டுங்கிறது கிடச்சிட்ருக்கும். ஸோ மக்களே, நம்ம லைஃப்பில் நடுத்தர வர்க்கமாக இருந்தாலுமே நிறைய செலவு பண்ணுறோம். அதில் ஒரு அமௌண்ட்டு மாதத்துக்கு இரநூறுவாங்கிறது பெருசு கிடையாது. ஸோ அதை நீங்கள் பே பண்ணுறது மூலமாக உங்களோட லைஃப் டைம் வந்துட்டு நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களோட ஓய்வு காலத்தில் நிம்மதியாக வாழலாம். யோசிச்சு பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள், இந்த திட்டத்தில் இணையணுமா இணையக்கூடாதா அப்படின்ட்டு. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள், அவங்களும் இது மூலமாக பயனடையட்டும். Thank you for வாட்சிங்.